அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா பீப்புள் அனைவருக்கும். mangai mangai எப்படின்னா ஆரம்பிச்சதுன்னா, குபேந்திரன் சார் வந்து டெடிக்கேஷனாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். முதல்ல அந்த ஸ்கிரிப்டை வந்து சொன்னதுக்கப்புறம் நாங்கள் இறைவன் மிகப்பெரியவன் ஃபஸ்ட்டு எங்கள் கம்பெனியில் பேனரில் ஃபஸ்ட்டு இறைவன் மிகப்பெரியவன் ஸ்டார்ட் பண்ணி ஷூட் போயிட்டுருந்தோம். போயிட்டு இருக்கும்போது ரெண்டாவதாக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது mangai பிளான் பண்ணோம். mangai பிளான் பண்ணும்போது ஸ்கிரிப்டை சொல்லிவிட்டு சார் லொக்கேஷன் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சேன். அதை நம்ம ஒரு டைம் சொன்னோம். அந்த டைம் ஒரு ஏழு நாள் சொன்னோம்னா ஒரு மூணு நாள் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தார். ஃபஸ்ட்டு அவருக்கு அந்த ஒரு ட்ரையல் ஷூட் மாதிரி ஒரு பிளான் பண்ணோம். ஒரு ஏழு நாள் சொன்னது மூணு நாளில் பண்ணார். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிற ஒரு விஷயத்த டெடிக்கேஷனாக ஃபாலோ பண்ணார். அதனால தான் அவர் இந்த ஸ்டேஜில் இருக்கார். அதுதான் உண்மை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நைட் ரெண்டு மணிக்கு உட்காந்து பேசிட்டு இருப்போம் நானும் டேரக்டரும். எனக்கு தெரிஞ்சு ட்ரெய்லர் லான்ச்சாக இருக்கட்டும், ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் லான்ச்சாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே ஃபஸ்ட்டு நமக்கு ஆரம்பமாக நாங்கள் வந்து சினிமாவுக்கு வரதுக்கு முதல் காரணம் எங்கள் அண்ணன் அமீர் அண்ணன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன் மிகப்பெரிய ஸ்டேஜ் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அதுக்கப்புறம் mangai ஸ்டார்ட் பண்ணோம். மங்கைக்கு அப்புறம் இந்திரா ஸ்டார்ட் பண்ணோம். இந்திரா இன்னும் அடுத்த மாதம் வெளியீடு பிளான் பண்ணியிருக்காங்க. இன்ஷால்லா. மங்கையில் என்ன ஒரே ஒரு ப்ளஸ்னால், ஃபஸ்ட்டு டேரக்டர் கதை சொன்னோன்னே நான் என்ன சொன்னேன்னா, ஒரு சின்ன பட்ஜெட்டாக தான் ஆரம்பித்தோம். சின்ன பட்ஜெட்டாக ஆரம்பிக்கும் போது எப்படி பிளான் பண்ணோன்னா, ஒரு ஒரு சின்ன காஸ்டிங்க்கு ஒரு சின்ன பிளான் பண்ணி ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொன்னேன், எடுக்கணும்னு வந்துட்டோம், நல்ல படமாக எடுப்போம், அது நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக பிளான் பண்ணி செய்யுங்க. நீங்கள் போயிட்டு கயால் anandhi மேடம் போய் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் சொல்லுங்கள். ஸ்கிரிப்ட் சொல்லிவிட்டு அவங்க ஓகேனா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னு ஒன் பை ஒன் பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கயால் anandhi மேம் தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். அவங்க ஸ்கிரிப்டை சொல்லிவிட்டு ஓகே சார்னு சொல்லிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் கன்ஃபார்ம் பண்ணார். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் பை ஒன், அதுக்கப்புறம் துஷி, அதுக்கப்புறம் என்ன sir music director one by one Karthik sir. Karthik sir வந்து எனக்கு தெரிஞ்சு என் எப்படி சொல்லுது, பையனை ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபோனில் தான் கம்யூனிகேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா இவ்வளோ தூரத்துக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவரும் அவரோட மெனக்கெடுதல் ஜாஸ்தி, ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார் எல்லா விஷயத்தையுமே. சார் ஒரு எங்கேயும் மைனஸ் ஆயிடாமல் சார் இதுதான் தேவை நமக்கு, இதுக்கு மேலே நமக்கு எதுவும் ப்ரொடக்ஷன் ரிலேட்டடாக எதுவும் ஜாஸ்தியாக போக வேணாம், ஏதாவது மைனஸ் ப்ளஸ் இருந்தால் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுல கரெக்டாக பண்ணி போயிட்டு இருந்தோம். டேரக்டரும் ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு கேரளா போனார். கேரளாவுக்கு அப்புறம் தேனி போனார். தேனிலேருந்து அப்படியே கம்பம், அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சவுத் இந்தியா டூர் மாதிரி, நார்த் இந்தியா டூர் மாதிரி சவுத் இந்தியா டூர் போயிட்டு வந்தார். நல்லபடியாக படம் பண்ணிட்டு வந்துருக்காரு. படமாக அந்த படம் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு போல்டு ஸ்கிரிப்ட், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதனால தான் நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ஸுலேருந்து இந்த படத்தை கொண்டு போவோம், பத்திரிகையாளர்கிட்ட இருந்து இந்த படத்தை கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஒன் பை ஒன் பிளான் பண்ணுவோம்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது நல்லபடியாக வந்திருக்குன்னு நம்புகிறேன்.
மற்ற க கதிர்லாம் வந்து எப்படின்னா ஓடுற பஸ்ஸில் ஏறினதான் உண்மை. அதுதான் திடீர்னு பிளான் பண்ணி கார்த்திக் சார் பிளான் பண்ணி சார் கதிர் கேரக்டருக்கு நம்ம கதிர் கன்ஃபார்ம் பண்ணி ஓகே நம்ம ஆதித்யா கதிர் ஆ ஓகே ஃபைன் கதிரை வந்து பிளான் பண்ணோம். நாங்கள் லவ் டுடே பார்த்துட்டு இருந்தோம், கதிரை பார்த்து ஓகே ஃபைன் பண்ணோம். அப்படியே மியூசிக் டைரக்டர் மியூசிக் டேரக்டர்லாம் ஆல்ரெடி ஃபைன் பண்ணோம். மியூசிக் டைரக்டர், கேமராமேனு, அதுக்கப்புறம் பா பாரதி சார், அதுக்கப்புறம் என்ன சிவின் சிவின்லாம் வந்து எப்படின்னா பிளான் பண்ணோம்னா சிவின் பிளான் பண்ணோம். பண்ணோன்னா அவங்க வந்து அந்த டைமுக்கு எல்லாமே டைமுக்கு பண்ணி கொடுத்தாங்க. யாருமே எங்கேயுமே டிலே ஆகலை. படம் தான் எனக்கு தெரிஞ்சு மார்ச் வெளியீடுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். படமாக போல்டாக ஸ்கிரிப்டாக இருக்குது. அந்த நம்பிக்கையோட படம் சீக்கிரம் வெளியிடுறதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். டேரக்டரோட எனக்கு தெரிஞ்சு டேரக்டரும் ப்ரொடியூசரும் ஹெல்த்தியாக கம்யூனிகேஷனில் இருந்தாலே பாதி பிரச்சனை சினிமாவில் வராதுன்னு நம்புகிறேன். அதுக்கு நடுவில் ஒன்று ரெண்டு என்ன சொல்றது, ஒருத்தர் ஒன்று சொல்லுவாங்க இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவாங்கன்றதோட டேரக்டரும் ப்ரொடியூசரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்னா என்ன சொல்கிறது, படம் முடிஞ்சோடனே தொடர்பு இருப்போன்றதுல நாங்கள் ஊர்ஜிதமாக சொல்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, ஊர்ஜிதமாக இருப்போம். ஏன்னா என்னென்னா ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இந்த படம் பண்ணோம். எல்லா படமும் அப்படி தான் ட்ரை பண்ணுறோம், இந்த படமும் அப்படி தான் பண்ணோம். இந்த படம் நிறைவடைந்ததுனால இப்போ சி ரிலீஸ்க்கு ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ இந்திராவும் இதே மாதிரி தான். இந்திராவும் நாங்கள் எல்லாமே ஒர்க் பண்ணது மொத்தமாக பிளான் பண்ணி அதுவும் கூடிய விரைவில் சந்திப்போம். இறைவன் மிகப்பெரிய இந்த வருடத்தில் படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிலீஸுக்கு அதுவும் ரெடி பண்ணியிருக்கோம். ஒன் பை ஒன் ஒரு எப்படி சொல்றது, புது பண்ண முதல் படம் மட்டும் எங்கள் அண்ணா அமீர் என்ன பண்ணார். மற்ற நான்கு படம் பண்ணியிருக்கோம். நாலுமே புதுமுக இயக்குநர்கள் தான். அது கதையாகவே நாலு படமுமே வந்து புதுமுக இயக்குனர் தான். மியூசிக் டைரக்டர் புதுசு தான், டிஓபி புதுசு தான். அதில் என்னென்ன யாருக்கு என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அது டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான நம்ம சினிமாவுக்கு வந்துருக்கோம், நம்ம பல தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொழிலையும் ஜெயிப்போன்ற நம்பிக்கையில பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இறைவன் அருளால் நல்லபடியாக வரும் நம்புகிறோம். அதே மாதிரி இங்கே வந்து விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலாக இப்போ நீங்களும் இதை பார்த்துருப்பீங்க, உங்களோட இலக்கும் இதாக தான் இருக்கும். இந்த மேடை நீங்கள் இப்போ நாங்கள் எப்படி அலங்கரிக்கிறோன்றதை பார்த்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்கனாலே அதில் உங்களுக்கும் கூடிய விரைவில் இதுலேயே இந்த மாதிரி வந்திருக்க விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள், நன்றி. பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. மற்ற நிக்கில் சார், நிக்கில் சார் வந்து எப்படின்னா ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சிருவார். ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டா நம்ம நிம்மதியாக படுத்து தூங்கலாம். ஆக்சுவலாக நிக்கில் சார்ட்ட ஒரு ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டோம்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். மேடையில் எனக்கு தெரிஞ்சு தனித்தனியாக ஒரு ஒருத்தரையாக பாராட்டுறதோட இந்த இந்த டீமுக்கு எல்லாருமே நாங்கள் நாங்களே டீம் தான், நாங்களே எங்களுக்குள்ளே பாராட்டிக்கிறதோட எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் படத்தை பாருங்கள். கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம். அந்த கான்ஃபிடென்ஸ் எந்த லெவலுக்கு இருக்குன்னு பத்திரிகையாளருக்கு நீங்கள் இன்னும் நீங்களும் படம் பார்ப்பீங்க கூடிய விரைவில். பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் என்ன இருக்கோ நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? Thank you so much. அதே மாதிரி ட்விட்டரில் எங்களுக்கு Facebook, Twitter, Instagram, Arya sir, Ranjith sir, Vijay Sethupathi sir, Vetrimaaran sir, Ameer sir எல்லாமே இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. Thank you so much. இன்னைக்கு ட்ரெய்லர் வந்து ஆன்லைனில் வந்து விஜய் சேதுபதி சாரும் ஆர்யா சாரும் ரஞ்சித் சாரும் பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் பாருங்கள். சரிங்களா? Thank you.